அவர்களை வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி ஒரு பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் லக்ஷ்மி கடாட்சம். இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு லக்ஷ்மி கடாட்சமே இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த லக்ஷ்மி கடாட்சம் முருகப்பெருமானே அருள்பாலிக்க ரெடியாயிட்டாருங்க. 5/2/2024 முதல் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் முதல்ல அந்த ரொம்ப நாளாக நீடிச்சிட்டு சாமி. இந்த தொந்தரவுலாம் எப்போ தான் விலகுனே தெரியல, இந்த நோயெல்லாம் எப்போ தான் தீருனே தெரியல, எனக்கே தெரியாமல் நிறைய பிரச்சனைக்கு மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன். இதெல்லாம் விலகிடுச்சுன்னா மாத்திரையெல்லாம் நான் விட்டுடுவேன். அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு இந்த நாட்கள் வருது சாமி. வேண்டாம் என்று ஒதுக்கினவங்களே இப்போ விரும்பி வரக்கூடிய காலமாக அமையும். நல்லதொரு எதிர்காலம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்குது. இதுவே முதல் உதாரணமாகவே இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலைவாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 5/2/2024 முதல் 14/3/2024 வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, மனிதன் இப்படி தான் வாழணும், வாழக்கூடாது, கோட்பாடில் வாழக்கூடிய யாரான அந்த கட்டம் போட்டு வாழணும். நாங்களாம் கட்டம் போடுவோம், ராசி கட்டத்தை போடுறோம் இல்லை. இந்த கன்னிராசிக்காரங்க மொத்த பேருமே எல்லாருக்கும் கட்டம் போட்டுருவாங்க. அவங்களுக்கு சரியான முறையில் கட்டத்தை கவனிக்கலைன்னா அவங்க கட்டம் போடக்கூடிய ஆட்களும் அவரும் ஒருவர். கன்னிராசிக்காரை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தால் அவர்கள் நன்மை நம்மளுக்கு செய்வாங்க, தீமை ஏதேனும் சிறப்பித்தால் நம்மளுக்கு முதல்ல தான் செஞ்சிருவாங்க. அந்த எண்ணத்தை உடையவர்கள், அந்த எண்ணத்தையே மாற்றக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான், அந்த மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அருள் பாலிக்க ரெடி ஆயிட்டாரு. அவர்களை வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி ஒரு பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் லக்ஷ்மி கடாட்சம். இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு லக்ஷ்மி கடாட்சமே இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த லக்ஷ்மி கடாட்சம் முருகப்பெருமானே அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டாருங்க. 5/2/2024 முதல் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மனம் நிம்மதியோடு வாழக்கூடிய காலமாக அமையப்போகுது. இது வரைக்கும் காதல் உறவுகள் நம்மளுக்கு சரியாக இல்லைங்கன்னா, தாய் மாமன் வர்க்கம் என்று சொல்லக்கூடிய உறவுகள் நம்ம மாமன் வர்க்கம் ஆகட்டும், திருமணம் நடக்காதவரெல்லாம் இனிமேல் காதலித்து திருமணம் கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு ஏற்புடைய காலம் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஐயா, நம்மளுக்கு 8ஆம் அதிபதியாக கூட இருக்கட்டும், 8இலே எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் தான் 2ஆம் இடத்தையும் பார்க்கும். தயவு செய்து நம்மளுடைய தொழில் கூட அப்படி தாங்க அமையும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எட்டுக்குடையவனுடைய மதிப்பு தான் நம்மளுடைய நம்ம கீழ்த்தரம் என்று சொல்லக்கூடிய நம்ம கீழ் மட்டத்தில் நம்ம மறைச்சிருக்கிறோம் பாருங்க, அந்த மறைவு பொருள் தான் வெளியே எடுத்துன்னு வரணும். நம்மளுடைய செயலங்களை உள்ளத்தில் நிறைய எண்ணங்களை வச்சுருப்போம், அந்த எண்ணத்தை தான் வெளிப்படுத்தணும். ஒரு கவிதை பாடுறான்னா உள்ளத்தில் 1008 எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும் கவிஞனுக்கு. அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தும் போது அவருடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்படும். நம்ம எண்ணங்களே நல்ல செயலை உருவாக்கணும். எப்பவுமே சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை, நல்ல எண்ணங்களை நல்ல செயல்களை உருவாக்கும், நல்ல நடத்தையை உருவாக்கும். அதுவே ஃபஸ்ட்டு ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னா அவனுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அவன் நல்ல எண்ணத்தோட கோயிலுக்கு போவான், குளத்துக்கு போவான், குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படி நிற்கிற மாதிரி. ஐயா, இடர்பாடுகளில் கண்டிப்பாக நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா நான் இல்லைன்னே சொல்லலை. கன்னிராசிக்காரங்க மொத்த பேருமே இடர்பாடில் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
மூன்று குடையவன் அல்லவா, முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லக்கூடிய தடை என்றாலும் மூன்றாம் இடத்தையே குறிக்கும். கம்யூனிகேஷனும் மூன்றாம் இடத்தை குறிக்கும். அவரே ஐந்தாம் இடத்துல வெற்றி உபஜயஸ்தானம். அந்த இடத்துல நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லும். வெற்றி தாங்க, இனிமேல் வெற்றி தாங்க பெற போறீங்க. காதல் சமன்பாடு கண்டிப்பாக இது வரைக்கும் காதலிக்கலைங்க, நாங்கள் காதலே கிடையாதுங்க அப்படின்றவங்களுக்கு இனிமேல் காதல் திருமணம் ஏற்படக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐந்தாம் இடத்தில் வந்து பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்தில் இது வரைக்கும் எனக்கு குழந்தை பேர் கன்னிராசிக்காரங்களுக்கு இல்லைன்றவங்களுக்கு குழந்தை பேர் கிட்டக்கூடிய காலமாக அமையப்போகிறது. ரத்த சம்பந்தப்பட்ட உறவு தாங்க ஒரு மனுஷனுக்கு. பிளட்டு, நான் என்னோட பிளட்டுன்னு சொல்லிட்டு தன்மானத்தோடு சொல்கிறாங்கல்ல, அது இந்த பிப்ரவரியில் நம்மளுக்கு கிடைக்கும். பிப்ரவரி மார்ச் அந்த 3 அந்த 2 மாதத்தில் தாங்க நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ஏப்ரலுக்குள்ளே சில நிகழ்வுகள் நல்ல ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்து முடிக்குங்க. 40 நாட்கள் அவ்வளோ சிறப்பான ஒரு காலம். முருகப்பெருமானுடைய அருள் கிடைச்சால்தான் அந்த பாக்கியம் பார்வை நேராக விழணும். கண்டிப்பாக விழக்கூடிய காலமாக அமையும். கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சமன்பாடு. மனதளவில் இருந்து வந்த தேக்கத்தில் ஏற்பட்ட காதல் தோல்வி, கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த 40 நாட்கள் அப்படியே மெதுவாக போகும். பரவாயில்லைங்க, பரவாயில்ல, ஜோசிகார் சொன்னது ஓரளவுக்கு பரவாயில்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணமும் தோன்றும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும் சாமி. தொழிலில் இதுமேல் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். பிரச்சனையெல்லாம் விலகும் சாமி, கண்டிப்பாக விலகும். உடல் சின்ன சின்ன உடல் உபாதை, அதாவது வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் காணப்படும் சாமி. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. கொஞ்சம் வேகமாக செயல்படுற மாதிரி இருக்கும். அந்த வேகத்தை நாம் குறைச்சிக்கணும். காலம் வேகமாக வண்டி வாகனத்தில் மட்டும் நாம் உஷாராக போகணும். இந்த காலத்தெல்லாம் வேகத்தை குறைத்தால் நல்லாவாக வாழ்க்கை வாழலாம். முருகப்பெருமான் அருள் எப்போவுமே, அதாவது புத்திசாலிகள்லாம் அனைவருமே முருகப்பெருமானை வணங்குறதுக்கு எப்போவுமே உகத்தமான ஆள். ஏன்னா அந்த ஸ்பீட்னஸ்ஸு, ஒரு ஆள் அந்த வேகமாக செயல்படுறதெல்லாம் என்னடா அவ்வளோ ஷார்ப்பாக கரெக்டாக அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த வேகத்தன்மை யாருன்னா செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த வேகத்தன்மை இருக்கும். மிகவும் செவ்வாய், அதாவது கன்னி செவ்வாய் என்றால் மிகவும் தன்மை என்று சொல்லியிருக்காங்க நிறைய பேர்லாம், பெரியோர்லாம் சொல்லியிருக்காங்க. கன்னி செவ்வாய் என்பது மிகவும் நன்மை என்று தான் கொடுத்துருக்காங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது உங்கள் காலங்களில் உயர்வான எண்ணங்களை தோன்ற வைக்கும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் முதல்ல அந்த ரொம்ப நாளாக நீடிச்சிட்டு சாமி, இந்த தொந்தரவுலாம் எப்போ தான் விலகுனே தெரியல, இந்த நோயெல்லாம் எப்போ தான் தீருனே தெரியல, எனக்கே தெரியாமல் நிறைய பிரச்சனைக்கு மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன், இதெல்லாம் விலகிடுச்சுன்னா மாத்திரையெல்லாம் நான் விட்டுடுவேன். அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு இந்த நாட்கள் வருது சாமி. ஏன்னா போன முறையில் சனி பகவானோடு சேர்ந்து சம்பந்தப்படும் போது நிறைய பிரச்சனை சாமி, வீட்டை விட்டே வெளியே வர முடியாத நிலைமெல்லாம் இருந்தது.
அதனால் அந்த தொந்தரவுலாம் இனிமேல்லாம் கிடையாதுங்க. பசங்களால் நிறைய தொந்தரவுலாம் நம்ம அனுபவிச்சோம். பிள்ளைகள் வழி வந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் விலகக்கூடிய காலமாக இருக்கும். பிள்ளைகளை நாம் பார்த்துக்கணும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய பாக்கியம், பூர்வ புண்ணியம் ஸ்தானம் இல்லவா? அந்த ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்போது பிள்ளைகளால் நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். பிரச்சனையிலேருந்து விலக தான் போகிறோம் சாமி. ஒரே வார்த்தை சொல்ல போனால் பிரச்சனையிலேருந்து நாம் விலக போகிறோம். பிரச்சனை எப்பவுமே இருக்கும் சாமி, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் பாசிட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு. ஒரு மனிதன் நாளை காலையில் எழுந்தானா ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிரச்சனை இருக்கும். நீ எந்த வேலையும் செய்யலனாலும் ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை. அந்த பிரச்சனையை உடைக்கிறவன் தான் நம்மளுக்கு திறமைசாலி. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. உடலளவில் இருந்து வந்த நோய்கள் கண்டிப்பாக விலகும் சாமி. டெஃபினெட். செவ்வாய் வேறு யாரும் இல்லை, நோய்க்காரகன் தான், இரத்தக்காரகன் என்று சொல்கிறவர் தான். 5ஆம் இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துல லக்ஷ்மியோடு வராங்க உங்களுக்கு. போங்க, இது வரைக்கும் பிரச்சனையெல்லாம் எல்லா ஒரு தீர்வு கொடுத்து நாம் அந்த என்ன சொல்லலாம், எண்ணங்களை தீர்வு செய்யக்கூடிய காலம். இது வரைக்கும் கருத்து வேறுபாடு, இளைய சகோதரனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, இளைய சகோதரியால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, ரத்த சம்பந்த உறவுகளால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் இனிமேல் நீங்க போதுங்க. பரவாயில்ல சாமி, நான் ஏற்றுக்கிறேன் சாமின்னு சொல்கிற மாதிரி வரும். ஐயா எங்கள் மாமாலாம் பரவாயில்ல சுவாமி, முன்ன இருந்தார் கொஞ்சம் கடினமாக இருந்தார், இப்போ பரவாயில்ல மாறிட்டார், நான் அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன், அந்த கோட்பாட்டுக்கே வருவாங்க. வேண்டாம் என்று ஒதுக்கினவங்களே இப்போ விரும்பி வரக்கூடிய காலமாக அமையும். நல்லதொரு எதிர்காலம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்குது. இதுவே முதல் உதாரணமாகவே இருக்கும். ஏன் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு குரு பெயர்ச்சிலாம் நடக்குது, அது அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலும் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய தேவையில்லையா? நம்ம அதை நோக்கி தானே வாழ்ந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டத்தை சந்திச்சுட்ருக்கோம். அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்க தேவையில்லையா? இறைவன் நம்மளுக்கு ரெடியாக ஆகிட்டாருங்க ஐயா. சுயதொழில் வேலை செய்கிறவங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் தனியார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களும் ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனும் அல்லது நல்ல ஒரு மதிப்பீடு தொகையோ நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் அமையும். இது வரைக்கும் நம்ம இன்கம் டேக்ஸ் கட்டல, இது கட்டல, ஜிஎஸ்டி கட்டல அப்படிலாம் சொல்கிறோம் பார்த்துங்க. அதுக்கெல்லாம் தொந்தரவுலாம் விலகப் போகிறது. மக்கள்கிட்ட ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் தோன்ற போகுது. இந்த பிப்ரவரி மாதமே ஒரு நல்ல எண்ணங்கள்லாம் தோன்றும். கன்னிராசிக்காரை பொறுத்த வரைக்கும் இனிமேல் அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் அவங்க செய்யவே மாட்டாங்க. தொந்தரவுலேருந்து விலக போகிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நல்ல நல்ல உடல் உழைப்புக்கு குறைவே கிடையாது. அவங்களுக்கு தந்து எதனா ஒரு மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி அவங்க ஓய்வு என்பதே இருக்கவே இருக்காது. தூங்கினே இருக்கும்போது கூட எதனா ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. நாளைக்கு அதை செஞ்சிடலாமா, இதை செஞ்சிடலாமா, அதை செஞ்சிடலாமா, அந்த எண்ணம் கண்டிப்பாக அவங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு வரும். பெரிய லெவலுக்கு வரப்போகிறீங்க சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். லாட்டரி சீட்லாம் இங்கே இல்லைன்னா நம்ம திட்டாதீங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பொருள் நம்மளுக்கு வந்து சேரும். ரொம்ப நாளாக நீடிச்சிட்ருக்குல்ல, ரொம்ப நாளாக நீடித்து நம்மளுக்கு எதுவும் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய பொருள் நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும்.
இது டெஃபினெட்லியாக சொல்லலாம் சுவாமி. மனதளவில் இருந்ததும் சரி, உடலளவில் இருந்ததும் சரி, பிள்ளைகளும் சரி, வேலையிலும் சரி, எல்லா விதமான பிரச்சனையிலும் நீக்கக்கூடிய காலமாகவும், இது வரைக்கும் நாம் தென்படாமல் இருந்த பிறகு எதுவுமே வெளியே வர முடியாமல் கட்டுக்குள்ளே இருக்கிற பாரு, அந்த கட்டிலேருந்து நாம் வெளியே வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரே வார்த்தை சொல்லலாம், நிம்மதிங்க. இந்த 40 டேஸ் நிம்மதி தாங்க விடுங்க. 40 நாட்களும் நல்ல பொழுதாகவே இருங்க. எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நாளும் நன்மை தரக்கூடிய விஷயங்கள் தான் நடக்குது. நன்மையே நடக்கப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து விதமான துன்பங்கள் நீங்கி நலமுடன் வாழ்வீர். நன்றி, வணக்கம்.